மக்களுக்கு இந்த பஞ்சாயத்திலே செய்யப்படுகிற என்பதை தெரிவித்து, அதை போல மக்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கிறது என்பதையும் இங்கே அரசினுடைய திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்த நிகளும் நேரிலே மக்களிடம் கேட்டறிய வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு தான் இந்த கிராம சபை கூட்டங்கள் ஒவ்வொரு பஞ்சாயத்திலுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த உள்ளபடியே இந்த வெங்கடாபுரம் பஞ்சாயத்திலே இந்த கிராமத்தோடு வந்து ஒரு வாக்கிங் போறது, கொஞ்ச நேரம் காற்றோட்டமாக அமர்ந்து செல்வதற்கு அப்படிப்பட்ட ஒரு, அதே போல இங்கே உடற்ப உடற்பயிற்சி செய்யக்கூடிய இயந்திரங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சுத்தமான ஒரு நல்ல பூங்கா இந்த பஞ்சாயத்தில் இருக்கிறது. அதை இந்த பஞ்சாயத்தாரும் மக்களும் நல்லபடியாக சுகாதாரமாக நல்லபடியாக மெயின்டைன் செய்து கொண்டிருக்கிறது இருக்கிறது. இந்த மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பஞ்சாயத்துக்கும் இது ஒரு முன்மாதிரியாக இந்த வேலூர் பிளாக்கும் இந்த நம்முடைய இந்த பஞ்சாயத்தும் இருக்கிறது என்பதை எங்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி. அந்த இடத்திலே கிராம சபை நடத்தி கொண்டிருப்பது மற்றும் ஒரு மகிழ்ச்சி. இப்பொழுது அரசாங்கம் வந்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னது போல மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஒவ்வொரு திட்ட ஒவ்வொரு துறையாக பார்த்து மக்களுக்கு அனைத்து நலத்திட்டங்களும் நேரடியாக சென்று சேர வேண்டும் என்று அவர்களிடம் நேரடியாக இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் துறையில் கிராமம் தோறும் எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள் என்பதை இந்த கிராம சபையில் கணக்கெடுங்கள். கணக்கெடுத்து அவங்க எல்லாரையும் நம்ம ஒரு கம்ப்யூட்டர்ல நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல போட்டு வச்சுட்டு அவங்க ஒவ்வொருத்தருக்கும் அரசு கொடுக்கிற அனைத்து நலத்திட்டங்களும் போய் சேர்த்து உள்ளதா என்பதை ஒரு மாற்றுத்திறனாளியை கூட விட்டுவிடக்கூடாது என்பதற்காக இன்று இந்த கிராம சபையில் எத்தனை மாற்றுத்திறனாளிகள் இந்த பஞ்சாயத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க கணக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்தினுடைய தூண்களாகவும் ஒவ்வொரு குடும்பத்தின் ஆணிவேராக இருக்கக்கூடிய பெண்களும் அந்த குடும்பத்தின் அடுத்த வாரிசான குழந்தைகளையும் பாதுகாப்பது இன்னைக்கு நமக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. அதனால தயவு செய்து இங்கே இருக்கிற தாய்மார்களுக்கும் சொல்கிறேன், இங்கே இருக்கிற அனைத்து மக்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களையும் இந்த சமுதாயத்தின் பெண்களையும் நல்லபடியாக நடத்துங்கள். அவர்களை அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள். மருமகள்களாக, பேத்திகளாக நம்ம எல்லாருக்கும் வீட்லையும் பெண் குழந்தைகள் இருக்கு. அதனால நம்ம நாட்டுல இருக்க அனைத்து பெண் குழந்தைகளையும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதை நாம இன்னைக்கு ஒரு உறுதிமொழியும் இந்த நேரத்துல எடுக்க சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கு. அதையும் இப்ப நாம எடுக்க போறோம். அதே போல தயவு செய்து உங்கள் பெண் இன்னைக்கு பாசமும் அன்பும் எங்க கிடைக்கும்னா பெண் குழந்தைகிட்ட தான் கிடைக்கும். அதனால தயவு செய்து பெண் குழந்தைகளை பாரமா நினைக்காதீங்க, சுமையா நினைக்காதீங்க. ஆணோ குழந்தையோ பெண் குழந்தையோ எல்லா குழந்தையும் படிக்க வைங்க. எந்த குழந்தை படிக்குதோ அந்த குழந்தை எதிர்காலத்துல அது வாழ்க்கையை அது பார்த்துக்கிடும், நமக்கும் ஒரு பெருமை சேர்க்கும். அதனால ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு வித்தியாசமெல்லாம் கிடையாது. எந்த குழந்தையா இருந்தாலும் படிப்பை மட்டும் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டா அவங்க வாழ்க்கை நம்ம வாழ்க்கையை விட நல்லபடியா ஆயிடும். அதனால தயவு செய்து குழந்தைகளை படிக்க வைங்க. ஆண் குழந்தை என்றும் பெண் குழந்தை என்றும், இன்னைக்கு பெண் குழந்தை தான் இன்னைக்கு உலகம் இருக்கு. அதனால தயவு செய்து குழந்தைகள் பாகுபாடு பார்க்காமல் அனைத்து குழந்தைகளையும் படிக்க வைக்க வேண்டும் என்பது, அதற்காக அரசாங்கம் இன்னைக்கு பெண் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்புக்காக ஒரு உறுதிமொழியும் இந்த கிராம சபையில எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை இதெல்லாம் உறுதி செய்வதற்காக தான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மகளிர் உரிமை தொகை என்று பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள். பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பள்ளியில படிச்சா அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் உயர்கல்வி படிக்கிறதா இருந்தாலும் அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதை போல நம்முடைய கிராம பகுதியில உள்ள பள்ளி மாணவர்கள், அரசு பள்ளியில படிச்சவங்க டுவெல்த்து படிச்சா கூட பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சு முடிச்சுட்டு காலேஜ் படிக்கிற காலம் வரைக்கும் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதனால பன்னிரெண்டாம் வகுப்போடு குழந்தைகளை படிப்பை நிறுத்தாதீர்கள். தயவு செய்து அவங்கள உயர்கல்வி படிக்க வைங்க. இப்ப கூட இந்த கிராமத்துல யாராவது பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு அதுக்கு மேல படிக்காம இருந்தா தயவு செய்து எங்க கவனத்துக்கு கொண்டு வாங்க. வேலூர்ல உள்ள ஏதோ ஒரு காலேஜ்ல, பாலிடெக்னிக்ல, நர்சிங் காலேஜ்ல அவங்கள சேர்த்து விடுவதற்கு நாங்கள் முழு முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய அரசாங்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த உடனே வந்த முதல் திட்டம் மக்களை தேடி மருத்துவம். ஊருக்கே வந்து யாருக்கு பிபி இருக்கு, யாருக்கு சுகர் இருக்கு, பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு அவங்க மாத்திரையை இடையில விட்டுறக்கூடாது, விட்டா உடல்நிலை கெட்டு போகும்னு மாத்திரைய மாசத்துக்கு ஒரு தடவை கொடுக்க கொடுக்கறது. அதே போல பிசியோதெரப்பி வீட்டுல வந்து தேவைப்படுறவங்களுக்கு, வயசானவங்களுக்கு பண்றது, கிட்னி டயாலிசிஸை கூட வீட்டுல வந்து செய்யறது திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவம். ஸோ அதனால இந்த திட்டங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு நீங்கள் எல்லாம் செயல்படுத்த வேண்டும். மழையும் எதுவும் வெயில மாத்தி மாறி இருக்கிறதுனால காய்ச்சல், டெங்கு போன்ற நோய்கள் எல்லாம் நம்மளை தாக்கக்கூடிய காலம். உங்களுடைய வீட்டையும் சுற்றுப்புறங்களையும் சுகாதாரமாக வைத்துக் கொள்ளுங்கள். டெங்கு கொசுக்களுக்கு வழிவிடக்கூடிய டயர்கள், பழைய பிளாஸ்டிக் டப்பா இதெல்லாம் வச்சீங்கன்னா அதுல கொஞ்சோண்டு மழை தண்ணி இருந்தா ரெண்டு நாள்ல கொசு வந்து முட்டை வந்து அதுக்கப்புறம் அந்த கொசு வந்து நம்மளை கடிச்சு நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் காய்ச்சல் வந்துடக்கூடாது. பள்ளி குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க பள்ளிக்கு போகும்போது கூட காய்ச்சல் வருது. அதனால குழந்தைகளை ஒரு நாள் காய்ச்சல் இருந்தா கூட மருத்துவமனையில காட்டுங்க. உங்களோட நம்முடைய எல்லா பிளாக் பிஹெச்சிலையும் நம்ம ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் மருத்துவர்கள் காய்ச்சலோடு வருகிற குழந்தைகளையும் பெரியவர்களையும் உடனடியாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். பாலிடெக்னிக் படிச்சு இல்லை ஒரு காலேஜ் படிச்சுட்டு ஏதாவது ஒரு திறன், எனக்கு கம்ப்யூட்டர் ட்ரைனிங் எடுக்கணும், செல்போன் ரிப்பேருக்கு ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னாலாம் பல்வேறு வழிவகைகளை, திறன் பயிற்சிகளை அரசாங்கம் இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பெண்களா இருந்தா பியூட்டிஷியன் கோர்ஸ் போகணும், நான் வந்து ஒரு பியூட்டி பார்லர் வைக்கணும், இல்லை நான் ஒரு டெய்லரிங் கத்துக்கணும் அப்படின்னா ஒரு மாசம் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு மகளிர் திட்டத்துல எல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க அப்படிலாம் இருந்தீங்கன்னா நீங்க முன் வந்து வந்து சம்பந்தப்பட்ட துறையில மனு கொடுத்து அரசினுடைய இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் பலன் பெற்றுக்கொள்ள வேண்டும். இறுதியாக கலைஞர் நாலாயிரம் வீடுகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் குடிசை இல்லா ஊரா நம்ம ஊரை மாத்தணுங்கிறதுக்காக கொடுத்திருக்காங்க. ஏழை எளியவர்கள், குடிசையில் வசிப்பவர்கள், அவங்களுக்கு சொந்த இடம் மட்டும் இருந்தா போதும், முன்னூத்தி ஐம்பது சதுர அடியில மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டுறதுக்கு அரசாங்கம் வந்து ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் அதை போல இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அரசாங்கம் வீடு கட்டி கொடுத்து அது ரிப்பேரா இருந்ததுன்னா அதுக்கு முப்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் ரூபாய் கொடுத்து ரிப்பேர் பண்றதுக்கும் அரசாங்கம் திட்டம் வச்சிருக்கிறாங்க. நீங்க இந்த திட்டத்தெல்லாம் தெரிந்து கொண்டு அரசினுடைய அனைத்து திட்டங்களையும் பயன்பெற்று உங்களுடைய குடும்பமும் இந்த ஊரும் இந்த சமுதாயமும் வளம் பெற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
எங்களோட நீங்கள் தான் எடுத்துங்கிறீங்க, செல்போன் எடுத்துக்கணும்.
அம்மா யூனிஃபார்ம்ல இருக்குங்க.
வருஷம் வாங்க.
அந்த குழந்தைங்களை கூப்பிட்டாங்க டீச்சர்.
ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் ஓவியப் போட்டியில்
என்ன சார் நேத்து என்ன சாப்பிட்டீங்க?
யாரும் போல, நீயே நின்று
நீயே பின்னாடி வந்தாதான்.
அதைத் தொடர்ந்து வேளாண்மை துறை சார்பாக ஈடுபடுவர்கள்
ஆட்டி மறைக்காதீங்க.
சீனிவாசன், பழைய வெங்கடாபுரம், துத்த துத்தநாகம் சல்பேட் பத்து கிலோ பை வழங்கப்படுகிறது.
வாங்கிட்டு வந்துடுறேன்.
சல்பேட் பத்து கிலோ.
அப்போ அவர் யார் முன்னாடி இருக்கிறாரு? ரைட் ஓவருங்களா?
சேர்மன் மாதிரி சார்.
கோச்சிக்காத விடு.
நாங்க கொடுத்த ஆயிரத்தி நானூத்தி அஞ்சு சதுர மீட்டர் இடம் தான் இந்த இடம். ஊராட்சி மன்றத்துக்கு நாங்க தான் கொடுத்தோம். அதே போல இன்னும் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு சதுரடி இடமும் கொடுத்துருக்கோம். அதுவும் இருக்கு. அங்கதான் சமுதாய கூடம்.
வழி வழி வழி.